srimad Devi Bhagavatam ஸ்கந்தம் இரண்டு, அத்தியாயம் எட்டு. பரீட்சித்தின் புண்மை. சூத மகரிஷி கூறுகின்றார், பின்னர் திருதராஷ்டிரன் ஆரண்யம் சென்று தனது மனைவி சகிதமாய் குந்தி தேவியுடன் காட்டுத்தீயில் பிரவேசமாயினன். சஞ்சயன் அரசனை விட்டுவிட்டு தீர்த்த யாத்திரையாக போயினன். தர்மபுத்திரர் நாரதரால் தன் பெரிய தந்தை இறந்ததை கேள்வியுற்று துக்கத்தை அடைந்தனர். கௌரவ வம்சம் க்ஷயித்து முப்பத்தாறாவது வருடம் வந்தபோது பிரபாச தீர்த்தக்கரையில் சகலமான யாதவர்களும் பிராமண சாபத்தால் நாசத்தை அடைந்தார்கள். பலராமர் கிருஷ்ணர் பார்த்து கொண்டிருக்க மகா பலசாலிகளாகிய அந்த யாதவர்கள் மதுபானம் செய்து வெறி மேலிட்டவர்களாய் ஒருவருக்கொருவர் போர் புரிந்து நாசத்தை அடைந்தார்கள். பலராமரும் தேகத்தை விட்டார். செந்தாமரை கண்ணராகிய ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தியும் முன் நேர்ந்த சாபத்தின்படியே வேடனுடைய பாணத்தினால் பீடிக்கப்பட்டு இறந்தார். வசுதேவன் பிள்ளைகள் இறந்ததை கேட்டு புவனேஸ்வரியை தியானித்து பரிசுத்த ஆத்மாவாய் தேக வியோகம் அடைந்தனன். அதன் பிறகு அர்ஜுனன் மிகவும் துக்கமுடையவனாய் பிரபாச தீர்த்தக்கரையை அடைந்து அவ்விடத்தில் இறந்து போன யாதவர் அனைவர்களுக்கும் செய்ய வேண்டிய சம்ஸ்காராதிகளை அவரவர் அனுஷ்டானப்படி செய்து முடித்தனன். பின்னர் கிருஷ்ணமூர்த்தியினுடைய தேகத்தை பார்த்து அவருடைய மனைவி மார்களாகிய ருக்மிணி, சத்யபாமை, ஜாம்பவதி முதலிய எட்டு பேர்களுடன் அவரை தகனம் செய்துவிட்டு பின்னர் பலராமருடைய சரீரத்தையும் ரேவதி என்னும் அவருடைய மனைவியுடன் தகனம் செய்துவிட்டு துவாரகாபுரிக்கு போய் அங்கிருந்த யாவரையும் அந்த நகரத்தினின்றும் வெளிப்படுத்தினான். உடனே கடல் ஜலத்தினால் அத்வாரகை மூழ்கி போயிற்று. பின்னர் அர்ஜுனன் துவாரகையினின்றும் வெளிப்படுத்திய சர்வ ஜனங்களையும் அழைத்து கொண்டு வரும்பொழுது கிருஷ்ணருடைய லீலா வினோதத்திற்குரியவராயிருந்த கோபிகா ஸ்திரீகள் கள்வரால் பல துன்பமுற்று ஆபரணாதிகளும் இழந்து இறந்து போயினர். மிக்க காந்தியையுடைய பார்த்திபன் இந்திரபிரஸ்தத்தை அடைந்து அனிருத்தன் மகனாகிய வஜ்ரன் என்பவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அவனை அவ்விடத்தில் அரசாளச் செய்து வைத்தான். அப்பொழுது வியாசர் அவ்விடம் வர அவரைக் கண்டு எல்லோருடைய மரணங்களையும் கூறி துக்கித்தனன். வியாசரும் மிகவும் துக்காக்ராந்தராய் அர்ஜுனனை பார்த்து, ஓ அர்ஜுனா, நீயும் கிருஷ்ண பகவானும் எப்பொழுது அவதாரம் பண்ண போகிறீர்கள்? நீங்கள் ஒருவரை ஒருவர் பிரிந்திருந்ததில்லையே என்று பலவாறான உபசார வார்த்தைகளை கூறி, ஓ அர்ஜுனா, உன்னுடைய அதியுக்கிரமாகிய வீர தேஜஸானது மறுபடியும் கலியுகத்தில் உண்டாகப் போகின்றது என்று சொல்லி சொல்லி அவ்வார்த்தையை அர்ஜுனன் கேட்டு அஸ்தினாபுரம் வந்து தர்ம ராஜாவை பார்த்து அடங்கப்பெறாத துக்கத்தை அடைந்தவனாய் நடந்த செய்திகளையெல்லாம் எடுத்து கூறினான்.
தர்மர் பலராமர் கிருஷ்ணனுடைய மரணங்களைக் கேட்டு தீரா துயரத்தில் மூழ்கி ஒருவாறு தெளிந்து இதுகாறும் தம்பிமாரோடு திரௌபதியுடன் முப்பத்தாறு வருஷம் அஸ்தினாபுரத்தில் ராஜ்ய பரிபாலனம் செய்து பின்னர் முப்பத்தாறு வயதுள்ள உத்தரா தேவியினுடைய குமாரனாகிய பரீட்சித்துக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்வித்து இமயமலைச் சாரலிலுள்ள வனத்தை அடைந்தார். இமாச்சலம் போன ஆறாம் வருஷத்தில் குந்தி தேவி புத்திரர்களாகிய பாண்டவர்கள் அவரவர் அடைய வேண்டிய கதியை முறைப்படி அடைந்தார்கள். பின்னர் ராஜ ரிஷியாயும் தர்மானுஷ்டான பரனாயும் இருந்த பரீட்சித்து பிரஜைகளை பரிபாலித்து வந்தனன். அந்த பரீட்சித்து ராஜ நீதிப்படி அறுபது வருஷம் செங்கோல் செலுத்தி வரும் நாளில் ஒரு நாள் மிருகவேட்டை ஆடுவதில் பிரியமுடையவனாய் பெரிய ஆரண்யத்திற் சென்று அங்கிருக்கும் காலத்தில் வேட்டையாட விழுந்து மிருகங்களை தேடும் பொழுது உச்சி பொழுது ஆயிற்று. அப்பொழுது மிகவும் பசிதாகமுற்று இளைப்புடையவனாய் உஷ்ணம் மிகுதியினால் மிகவும் தகிக்கப்பட்டு போகும்பொழுது நிஷ்டை கூடி இருக்கின்ற ஒரு யோகியைக் கண்டு அவரை தாகம் தணிய தண்ணீர் கேட்டனன். மௌன நிலை நீங்காதிருந்த அந்த யோகி ஒரு வார்த்தையும் சொல்லாதிருக்க அதனை யோக நிலை என்று உணராது அகங்காரி என்று எண்ணி கோபித்து அங்கு இறந்து கிடந்த ஒரு பாம்பினை தன் வில் நுனியில் எடுத்து அவர் கழுத்தில் சுற்றிவிட்டான். அப்பொழுதும் அவர் அதனை அறிந்தவர் அல்லர். மீண்டும் அரசன் மூர்க்கம் கொண்டு முனிவர் கீழே விழுமாறு சுற்றிய பாம்பினை பற்றி இழுத்தனன். இழுத்தும் அவர் சமாதியினின்றும் சலனப்பட்டார் இல்லை. அரசன் உளுத்து தன் இருக்கையை அடைந்தான். அரசன் அலுத்து தன் இருக்கையை அடைந்தான். மகா தபஸ்வியும் பசுவின் வயிற்றிற் பிறந்தவருமாகிய மகா சத்தர் என்னும் அவருடைய புத்திரர் வனத்தில் விளையாடிக் கொண்டு இருந்தனர். அப்பொழுது அரசனால் தம் தந்தையினுடைய கண்டத்தில் பாம்பு சுற்றப்பட்டு தொங்கி இருத்தலை கேள்வியுற்றவராய் கோபித்து ஜலத்தை கையிலேந்தி பிதாவினுடைய கண்டத்தில் எவன் இறந்து போன சர்ப்பத்தை சுற்றினானோ அவன் ஏழு நாளைக்குள் தக்ஷன் என்கின்ற சர்ப்ப ராஜனால் கடிக்கப்பட்டு மரணமடைய கடவன் என்று சபித்தனர். அந்த ரிஷியினுடைய சீடர்களில் ஒருவன் அரசனிடம் சென்று சிவ யோகியாருடைய புத்திரரிட்ட சாபத்தை தெரிவித்தான். அபிமன்யுவினுடைய புத்திரராகிய பரீட்சித்து பிரம்ம ரிஷியினால் கொடுக்கப்பட்ட சாபத்தை கேட்டு மணி மந்திர ஔஷதங்களாலும் அது தடைப்படாது என்று எண்ணி விருத்தராகிய மந்திரிகளை பார்த்து, வேதார்த்த பரிஞானம் உள்ள ஓ மந்திரிகளே, ரிஷியை நான் செய்த கொடுமையை கேட்ட அவருடைய குமாரரால் சபிக்கப்பட்டேனே என்றான்.
அதற்கு அவர்கள், இப்பொழுது ஏற்பட்ட இந்த மிருத்யு ஒருவராலும் தடுக்கப்படாதது என்ன? அரசன் கூறுகின்றான், இதற்கென் செய்வது? இவ்விஷயத்தில் உபாயத்தை யோஜிக்க வேண்டியது அவசியமல்லவா? உபாயம் தெரிந்த புத்திமான்களாகிய சிலர் ஒருவராலும் தடுக்கக்கூடாததாய் இருந்தபோதிலும் பண்டிதர்களைக் கொண்டு சாஸ்திர யுக்தமான பிரயத்தனம் அநேக விதங்களால் செய்ய வேண்டுமென்று சொல்லுகிறார்கள். அப்படி செய்யும் எத்தனங்கள் புத்திமான்களுடைய உபாயத்தினால் சித்தியாகின்றன. மூடர் உபாயம் அறியாராகையால் அவர் செய்யும் எத்தனங்கள் சித்தியாகாமற் போகின்றன. மணி மந்திர ஔஷதங்களின் மகிமை புத்திக்கு எட்டியது அன்று. நன்றாய் செய்யப்பட்டிருக்கின்ற மணி மந்திரங்களால் சித்தியுண்டாக மாட்டாதென்பது இல்லை. பூர்வத்தில் ஒரு ரிஷி பத்தினி விஷம் தீண்டி இறந்துவிட்டாள். உடனே பிழைத்தாள். எப்படியென்றால், இறந்து போன அந்த அப்சர ஸ்திரீயினுடைய கணவனாகிய ருரு என்னும் மகரிஷி அவளுக்கு தனது ஆயுளிற் பாதியை தத்தம் செய்ய பிழைத்தெழுந்தாள். இவ்வாறு ஒருவருக்கொருவர் செய்ய வேண்டிய நன்மையை கருதி பண்டிதர்கள் உபகரித்து வருகின்றார்கள். ஓ மந்திரிகளே, உபகரிக்கிறதாகிய அந்த விஷயத்தில் இது பிரத்யக்ஷமாய் நடந்த சங்கதியாகும். இப்படி ஆயுளை கொடுக்கிற புருஷன் ஸ்வர்கலோகத்திலாவது இவ்வுலகத்திலாவது மற்றெவ்வுலகத்திலாவது காணக்கூடுமா? எவன் முயற்சி செய்து நன்மையை தேடிக்கொள்ள அறியாமல் யாவும் தெய்வ சங்கற்பத்தின் வழி நடக்குமென்று விரக்தனாய் சோம்பி இருப்பானோ அவனே அரசனாயிருந்த போதிலும் பிக்ஷாந்தேகி என்று திரியும் நிலைமைக்கு உரியவன் ஆவான். கிரகஸ்தனாயிருக்கின்றவனுக்கு வேண்டியவை கிடைக்கப் பெறுதல் தனக்கு அறிந்த ஒருவனை கொண்டாயினும் தானறியாத ஒருவனை கொண்டாயினும் தெய்வம் காட்டுமேயன்றி தெய்வம் தானே வந்து வாயிலூட்டுமா? ஒருவனுக்கு உண்ணத்தக்க பொருள் வாயினிடத்தே வந்தபோதிலும் அதனை விழுங்குவதாகிய முயற்சி செய்யாமற் போவானானால் அது எப்படி உள்ளே செல்லும்? ஆகையால் முயற்சியை கொண்டு ஏதேனும் பிரயத்தனம் செய்ய வேண்டும். அப்படி செய்யப்பட்ட பிரயத்தனம் எப்பொழுதும் சித்திக்காமற் போகிறதோ அப்பொழுது பண்டிதனாய் இருக்கின்றவன் இது தெய்வத்தின் செயலென்று கொள்ளல் வேண்டும் என்றனன். மந்திரிகள், ஓ அரசனே, இறந்து போன ஸ்திரீயை தன்னாயுளில் பாதி கொடுத்து பிழைப்பித்தாரென்று சொன்னீரே, அந்த ரிஷி யார்? அந்த ஸ்திரீ எப்படி இறந்தாள்? இந்த செய்தியை எங்களுக்கு விவரமாய் சொல்ல வேண்டும் என்று கேட்டனர். அரசன் கூறுகின்றான், ஓ மந்திரிகளே, பிருகு மகாரிஷியினுடைய பத்னியாகிய புலோமை என்பவளுக்கு யவனர் என்கின்ற ஞானவானாகிய குமாரர் ஒருவர் உண்டாயினர். அவருக்கு சர்யாதி என்கின்ற அரசன் மகளாகிய சுகன்யை என்பவள் மனைவியாயினள். அவளுக்கு பிரமாதி என்பவர் பிறந்தார். அவருடைய மனைவி பிரதாபி என்பவள். அவளுக்கு ருரு என்பவர் பிறந்தார்.
அவர் அடியில் வரும் மேனகையின் பெண்ணை தூலகேசருடைய ஆசிரமத்திற் கண்டு காமாதுரராயினர். யாவராலும் மதிக்கத்தக்கவளும் எல்லா உலகங்களிலும் சுந்தரி என்று பட்டவளுமாகிய மேனகை என்னும் அப்சர ஸ்திரீயானவள் நதிக்கரையில் விஸ்வாவசு என்னும் கந்தர்வனோடு கிரீடித்து கர்ப்பத்தை அடைந்து அவ்விடத்தை விட்டு வெளிப்பட்டு மகா தபஸ்வியாயும் சத்தியசந்தராயும் தர்மாத்மாவாயும் மகா பிரசித்தராயும் இருந்த ஸ்தூல கேசர் ஆசிரமத்தை அடைந்து மூன்றுலகத்தாரும் கண்டு வியக்கத்தக்க பேரழகோடு கூடிய ஒரு பெண் பாவையை பெற்று தன்னுலகம் போய்ச் சேர்ந்தாள். ஸ்தூலகேசர் அனாதையாயிருக்கின்ற அக்குழந்தையை பார்த்து எடுத்துக்கொண்டு பிரமத்வரை என்று பெயரிட்டு காப்பாற்றி வந்தார். சர்வ லட்சணங்களோடு கூடிய அந்த குழந்தை கால கிரமப்படி யௌவனத்தை அடைந்தனள். இவள்தான் ருரு என்பவருக்கு மோகத்தை விளைவித்தவள் என்று அறிவீர்களாக. எட்டாவது அத்தியாயம் முற்றிற்று.